அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் டாக்டர் பிரணேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ங்க. அதாவது ஹைப்போகாண்ட்ரியல் டிசார்டர். அதை பற்றி நிறைய பேர் சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க. அந்த ஹைப்போகாண்ட்ரியல் டிசார்டர்னால் என்னென்னா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நம்ம உடம்புல இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மள்ட்ட ஒரு பேஷண்ட் போன வாரம் வந்திருந்தாங்க. அந்த பேஷண்ட் பார்த்தீங்கன்னா தலை வலிக்குதுன்னு சொன்னாங்க. தலைவலிக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தலைவலி ஒரு டென்ஷன்னாலேயும் தூக்கம் ஒழுங்காக தூங்காத இல்லாமதுனாலையும் வந்துச்சு. பட் அவருக்கு என்னென்னா ஒரு கட்டி ஏதோ இருக்குமோ, பிரெயினில் ஏதோ கட்டி இருக்குமோன்னு அவங்களுக்கு சந்தேகம். அதில் அவங்க சந்தேகத்தை எப்படின்னா, இதுக்கு முன்னாடியே 2-3 டாக்டரை பார்த்துட்டு அவங்க எதுவும் இல்லைப்பான்னு டாக்டர் சொன்னாங்க கூட அவங்க நம்பாமல் 2 ஸ்கேன் மாதிரி பண்ணிவிட்டு அதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் கூட அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இந்த டாக்டர் இந்த நார்மலாக இருக்குன்னு சொன்னால் அடுத்த டாக்டரை போய் பார்க்கறது, அந்த டாக்டர் நார்மலாக இருக்குன்னு சொன்னால் அடுத்த டாக்டரை போய் பார்க்கறது அப்படின்னு ஒவ்வொரு டாக்டராக பார்த்துட்டே இருப்பாங்க. அது பேர் டாக்டர் ஷாப்பிங்னு சொல்லுவோம் நாங்கள். அப்படி அதாவது அவங்களுக்கு அந்த இனம் புரியாத பயம் இருந்துகிட்டே இருக்கிறனால ஏதோ ஒரு நோயாக இருக்குமோன்னு ஒரு பயத்தினால திருப்பி திருப்பி இன்வெஸ்டிகேஷன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. டாக்டரே இன்வெஸ்டிகேஷன் வேண்டான்னு சொன்னாங்க கூட திருப்பி திருப்பி டாக்டர்ஸ்ட்டை வற்புறுத்தி அந்த டெஸ்ட்டை எடுத்துகிட்டே இருப்பாங்க. இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் ஒரு பேஷண்ட் பார்த்திங்கன்னா சாதாரணமாக வயிறு தொந்தரவுங்கிறது எல்லாத்துக்குமே எப்பொழுது வேணால் வரும். 100ல் 90% மக்களுக்கு ஏதோ ஒரு வயிறு தொந்தரவும் வாரத்தில் ஏதோ ஒரு நாள் 2 நாள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த மக்களுக்கு என்ன இது மாதிரி ஹைப்போகாண்ட்ரியல் டிசார்டர் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, வயிறில் கேன்சர் இருக்குதோ, இல்லை அதனால தான் எனக்கு ஒழுங்காக சாப்பிட முடியல, இல்லை பசி எடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறத மாதிரி கற்பனைகளை அபரிவிதமாக பண்ணிக்குவாங்க. இது மாதிரி ஹைப்போகாண்ட்ரியல் டிசார்டர் இருக்கிறவங்க முக்கியமாக என்னென்னா அபரிவிதமான பயம், அவங்களுக்கு பெரிய ஒரு சீரியஸ் இல்னஸ் இருக்கும், அதாவது பெரிய தீவிரமான நோய் ஏதோ இருக்குன்னு ஒரு ப்ரீ ஆக்குபேஷனோடய இருப்பாங்க. அதை நோக்கி அவங்களோட செயல்கள் இருக்கும். அதாவது செயல்கள்ங்கிறது பல டாக்டரை போய் பார்க்கறது, ரீஅஷூரன்ஸ் எத்தனை பேர் சொன்னாலும் திருப்பி திருப்பி அதை நம்பாமல் திருப்பி திருப்பி பார்த்துட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் கேட்டு கேட்டு டெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த அந்த பதட்டத்திலேயே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு தூக்கம் இருக்காது, பசி எடுக்காது, ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கிறது, ஒரு எது இருந்தாலும் ஒரு இதய துடிப்பு ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி, வேர்க்கிற மாதிரி, அது மாதிரி இந்த ஒரு ஆன்சைட்டி சிம்டம்ஸும் செகண்டரியாக அந்த விஷயத்தினால இருக்க தான் செய்யும். இதனால் இதெல்லாமே நாங்கள் ஹைப்போகாண்ட்ரியல் டிசார்டர் இல்லாமல் ஒரு ஆன்சைட்டி ஸ்பெக்ட்ரம் டிசார்டரில் யூஸ்வலாக நாங்கள் கிளாஸிஃபை பண்ணுறது. இது மாதிரி டிசார்டர் இருக்குது, ஒரு நம்மளோட தெரிஞ்சவங்க இது மாதிரி அடிக்கடி டாக்டர் பார்த்துட்டே இருக்கணும், ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், மாதிரி இன்வெஸ்டிகேஷன் எடுத்துகிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மனசு சம்மந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்காங்கன்னு டெஸ்ட் பண்ணால் நீ கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்னது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.